JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், பிறர்க்குரிய பொருளை அநீதியாக விரும்பி கவர்ந்தால் கவர்ந்தவனின் குடும்பம் அழியும், குற்றங்கள் பெருகும். வேதவசனத்தில் கர்த்தர் இப்படியாய் சொன்னார்: பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. சிந்தனைக்கு: துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பிறருடைய பொருள் மேல் ஆசைப்படாமல் உள்ளது போதும் என்றிருந்து எல்லா அழிவில் இருந்து காக்கப்படவும், உம்முடைய நாமத்திற்கு பயந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சாட்சியாய் ஜீவிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.